தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, அன்னலட்சுமி, அஷ்டலட்சுமிகளை என்னை தொடர்ந்து காப்பாற்றணுமா தாயே. பெத்தலை அம்மா, நீ தான் துணை. அன்னபூர்ணி தாயே, இந்த 12 கோடி ரூபா எப்படியா என்னுடைய வாடிக்கையாளருக்கு அடிக்கணும், நீ தான் துணை இருக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் நான் முயற்சி பண்ணுறேன், என் முயற்சி பக்கத்தில் பக்கத்தில் போதுமா தாயே. இந்த 103 லட்ச ரூபா எனக்கு கிடைக்கணும், நீ தான் தொடர்ந்து காப்பாற்றணுமா தாயா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பி அனுமுருகன் பேசுகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். என் குலதெய்வத்தை வேண்டிக்கிறேன். அதாவது நண்பர்களே, இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இந்த வீடியோ, இந்த காணொலி எதுக்கு அப்படின்னா, இப்போ வந்து இந்த summer bumper முடிஞ்சது. இந்த summer bumper முடிஞ்சது. அந்த சம்மர் பம்பரில் பரிசு தொகை எல்லாத்துக்குமே நல்ல ப்ரைஸ் கவர்மெண்ட் கொடுத்தது. அது மட்டும் இல்லை, இப்போ புதுசாக ஒரு பம்பர் இறங்கியிருக்குது. இப்போ புதுசாக ஒரு பம்பர் இறங்கியிருக்கு. அந்த பம்பரை பற்றி விரிவாக்கமாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. சரியா நண்பர்களே? அந்த பம்பரை பற்றி விரிவாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. இந்த வந்துட்டு பாருங்கள், இந்த டிக்கெட் வந்து தலைகளாக தெரியும், தப்பாக எடுத்துடாதீங்க. சரியா? இதில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தலைகளாக தெரியும். இந்த டிக்கெட்டை பற்றி விரிவாக பார்க்கலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் தெளிவாகவே சொல்லிக்கிறேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்காரனுக்கு பரிசு அடித்தா தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தமிழ்நாடு இல்லை, ஆந்திரா இல்லை, கர்நாடகா இல்லை, யாருக்கு பிரைஸ் அடித்தாலுமே கவர்மெண்ட்டு முழுமையாக தரும். சரியா? அதுக்கு நான் சத்தியம் பண்ணியே சொல்லுதேன், என் குலதெய்வத்து மேலே சத்தியம் பண்ணி சொல்லுதேன். சரியா? யாருக்கு பிரைஸ் அடித்தாலுமே கவர்மெண்ட்டு கண்டிப்பாக தரும், தராமல் ஏமாத்தாது. ஏன்னா இது வந்து அரசாக நடத்தக்கூடிய ஒரு டிக்கெட் இது. அதாவது இதை நடத்தக்கூடியது யார்? தனியார் கிடையாது, தனியார் பிரைவேட் செக்டார் கிடையாது. இது வந்து கவர்மெண்ட் செக்டாரு. அதனால பிரைஸ் யாருக்கு அடித்தாலுமே கண்டிப்பாக தருவாங்க, முழுசாக நம்புங்க. சரியா நண்பர்களே? இப்போ இந்த வீடியோ பற்றி இதை பற்றி முழுசாக சொல்லுதேன். சரியா? இந்த பம்பர் வந்து இப்போ புதுசாக இறங்கியிருக்கு. இந்த பம்பர் பேர் வந்து விசு பம்பர். அதாவது சம்மர் பம்பருக்கு அடுத்து புதுசாக இறங்கியிருக்க பம்பரோட பேர் வந்து விசு பம்பர். சரியா? இந்த விசு பம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு, அதாவது முதல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 12 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. முதல் பரிசு 12 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. மூணாவது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. நாலாவது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கீழே வந்து இதர பரிசு தொகைகள் நிறைய கொடுத்துருக்காங்க. அதாவது 5000, 2000, 1000, 500, 300 இப்படி நிறைய கேட்டகரியில் பிரைஸ் தொகை கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த 1 கோடி வந்து ஒருத்தருக்கு தான் கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. செகண்ட் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா காமன் டு 6 சீரியல். அதாவது இந்த பம்பரில் வந்து 6 சீரியல் கொடுத்துருக்குறாங்க. அது பின்னாடி நான் சொல்கிறேன். இந்த 6 பேருக்கு 6 கோடி ரூபா ப்ரைஸு, செகண்ட் ப்ரைஸு. தேர்ட் ப்ரைஸும் அதே மாதிரி தான் 10 லட்ச ரூபா வீதம் 6 பேருக்கு கிடைக்கும். அப்போ 60 லட்ச ரூபா ஆச்சு. அதே மாதிரி ஃபோர்த் ப்ரைஸ், நான்காம் பரிசு வந்து 5 லட்ச ரூபா. அது எத்தனை? 6 பேர் வீதம் 5000 30 லட்ச ரூபா. சரிங்களா? அது மட்டும் இல்லை, 5000, 2000, 1000, 500, 100 இப்படி 300, மன்னிச்சிருங்க 300 இப்படி ப்ரைஸ் தொகை கொடுத்துருக்காங்க. இந்த பிஆர், அதாவது இந்த பம்பரோட வந்து 103வது நற்கடப்பு. இந்த பம்பர் வந்து 103வது நற்கடப்பு இந்த போட்டிருக்காங்க பாருங்க, தலையெல்லாம் போட்டிருக்காங்களா?
இந்த பம்பர் வந்து 103வது நறுக்கடப்பு. இதில் சீரியல்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 சீரியல் கொடுத்துருக்காங்க. 6 சீரியல் எதெல்லாம் அப்படின்னா VA, VB, VC, VD, VE, VG, இந்த 6 சீரியல் கொடுத்துருக்காங்க. சரியா? ஒரு டிக்கெட்டோட மதிப்பு, அதாவது இந்த ஒரு டிக்கெட்டு விலை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா. அதாவது ஒரு டிக்கெட் விலை 300 ரூபா. முதல் பரிசு 12 கோடி. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 சீரியல், அதாவது சேம் எடுக்கணும்னு நிறைய பேர் எடுப்பாங்க. இந்த சேம் ஏன் எடுக்காங்கன்னா அதை நான் தெளிவாக சொல்லுதேன் பாருங்க. இப்போ இந்த சீரியல், இந்த 6 சீரியல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓரத்தில் இருக்கு பாருங்க. இந்த 6 சீரியல் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்த 6 சீரியலில் தான் முதல் பரிசு அடிப்பான். அதாவது இந்த காமிக்க பாருங்க, ரிசல்ட் எங்கடா போட்டேன், ரிசல்ட் அங்கே போட்டு அந்த இருக்கு. 6 சீரியல்னு சொன்னால் இந்தா பாருங்க, இது வந்து 25 கோடி. இப்போ இந்த இப்போ இடையில அடிச்ச பார்த்தீங்கன்னா இந்த போட்டுருக்கான் பாருங்க, XT 20 கோடி ரூபா பம்பர் அடிச்ச பார்த்தீங்களா, அதுக்கு இந்த XT serial போட்டிருக்கான். நான் கீழே இந்த கன்சல்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்கான் பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10, இந்த 9 சீரியல் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா. அதுக்காக தான் எல்லாருமே செட் எடுப்பாங்க. செட் எடுத்தீங்க அப்படின்னா ஒன்று இந்த VA அடிக்கலாம், அல்லது VC அடிக்கலாம், அல்லது VD அடிக்கலாம், அல்லது VE அடிக்கலாம், அல்லது VG கூட அடிக்கலாம். இந்த 6 சீரியலில் எதுனாலுமே முதல் பரிசு அடிக்கலாம். இப்போ செட்டாக எடுத்தீங்க அப்படின்னா 3018 1800 ரூபா. சரிங்களா? 3018 1800 ரூபா. சரியா? இப்போ சிங்கிளாக எடுத்தீங்கன்னா ஒரு டிக்கெட் விலை 300 ரூபா, முதல் பரிசு 12 கோடி. திரும்ப நான் என்ன சொல்லுதேன் அப்படின்னா, நிறைய பேர் ஷேர் போட்டு எடுக்கிறாங்க பாருங்க, நம்மளுக்காக கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. ஐயா நன்றி ஐயா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சரியா? உலகம் நல்லா இருக்குன்னு வேண்டுறாங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சு கொடுப்போம். சரியா நண்பர்களே? இப்போ இது என்ன அப்படின்னா, இந்த டிக்கெட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா, இதோட குழுக்கள் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 28/5/2025. இந்த குழுக்கள் தேதி 28/5/2025, அதாவது அடுத்த மாதம். இது 4ஆம் மாதம் 5ஆம் தேதி வந்துட்டு இன்னும் கிட்டத்தட்ட 20 20 கிட்டத்தட்ட 40 நாள் இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த ஸ்டார்டிங் நம்பரை வச்சு தான் தீர்மானிக்கும் முதல் பரிசு. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து நான் இப்போ 13 விற்றுருக்கேன், 13 எடுத்திருக்கேன். நிறைய அண்ணங்க எடுத்திருக்காங்க, எங்கள் அக்கா மாதிரி நிறைய பேர் எடுத்திருக்காங்க. சரியா? இந்த ஸ்டார்டிங் நம்பரை வச்சு தான் ப்ரைஸை தீர்மானிப்பான். 13 அடிக்கலாம், 20 அடிக்கலாம், 25 அடிக்கலாம், 30 அடிக்கலாம். சரி, வீடியோ ரொம்ப லென்த்தாக போக வேண்டாம். சரியா? இப்போ முதல் பரிசு 12 கோடி, ரெண்டாம் பரிசு 1 கோடி, மூணாம் பரிசு 10 லட்சம், நாலாம் பரிசு 5 லட்சம். அது மட்டும் இல்லை, இந்த டிக்கெட் வந்து 5000, 2000, 1500 இப்படி 300 ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. டேட்டு சொல்லிட்டேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 25 2 மணிக்கு ரிசல்ட் அப்படின்னு எல்லாரும் சொன்னாலுமே கரெக்டாக 5 மணி தான் முழு ரிசல்ட் வரும். எந்த ஜில்லாவுக்கு அடிச்சிருக்காங்க, எவ்வளோ அடிச்சிருக்காங்க அப்படின்றது கரெக்டாக 4 மணிக்கு கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சிடும். சரியா நண்பர்களே? PR 103 எல்லாம் சொல்லியாச்சு. ஓகேவா? இப்போ என்ன அப்படின்னா, இந்த டிக்கெட்டு யார் வேணாலும் எடுக்கலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். ஆமாம், இவங்க தான் எடுக்கணும் அவங்க தான் எடுக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. கேரளாக்குள்ளே வந்தேன்னா இந்த டிக்கெட்டு எல்லா கடைகளுமே தொங்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் கேரளா சுற்றி பார்க்க வரவங்களும் நீங்கள் எடுக்கலாம். சரியா? அது உங்களுடைய விருப்பம். ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்துங்க. இது வந்து கவர்மெண்டோட டிக்கெட்டு, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு திரும்பியும் சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோ நான் முதல்ல இருந்து பாருங்கள், தெளிவாக தெரியும். ஓகே நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. சரியா? நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், நானும் சந்தோஷமாக இருக்கேன். ஒரு விஷயம் இல்லை, எல்லாம் நம்ம குலதெய்வம் பார்த்துக்கணும். அம்மா தாயை எம்பத்தோடைய துணருமா. நன்றி நன்றி நன்றி.